சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் எண்ணங்களை ஆராய்ந்து என்ன தேவையோ அதை நிச்சயம் உனக்கு அளிப்பேன். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து கடந்து வந்தாய். நீ தூக்கி எறியப்பட்டிருக்கிறாய். இதனால் அதையே நினைத்து மிகவும் மன வலியில் வாழ்ந்திருக்கிறாய். நீ தொலைத்த வாழ்வை நினைத்து கொண்டு இரவில் உறக்கம் இல்லாமல் வலிகள் கண்ணீர் வடித்து கொண்டு வருகிறாய். நீ கவலைப்படாதே. உன் வலியில் நீ கதறும் ஓசைக்கு நான் தவறாமல் எதிர் ஓசை கொடுத்து அந்த வலியை நான் ஏற்கிறேன். உன் வலிகள் உன் துன்பங்கள் என்பது என்றுமே எனக்கானது. என்றுமே வாழ்வில் நீ மகிழ்வுடன் வாழத்தான் இந்த சாயப்பா ஆசைப்படுவேன். நீ புது வாழ்க்கையில் உன் விருப்பமானவருடன் மன மகிழ்ச்சியில் நிம்மதியாக வாழத்தான் போகிறாய். உனக்கு எந்தவித துன்பமும் வராமல் நான் பாதுகாப்பேன். உன் எண்ணங்களில் நீ விரும்பியதெல்லாம் நிறைவேறும். நீ எதிர்பார்த்து காத்திருந்த இடத்திலிருந்து உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி வரும். இது என் சத்திய வாக்கு. உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.